Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசானேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தஜே ஜெகதப்பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரம். எல்லாமல்ல உமா மகேஸ்வரனுடைய திருவடிகளையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து முதல்ல அவங்க எல்லாருக்கும் வாராகியுடைய நல்ல ஆசீர்வாதங்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. வாராகியுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கட்டும். டிசம்பர் மாத ராசி பலன்கள். டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் ரொம்ப எதிர்பார்ப்போடு காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போதான் சனி பகவானுடைய வக்ரம் நிவர்த்தி அடைந்திருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு இந்த சனி வக்ர காலங்களில் பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் ஒரு நல்ல ஸ்டேஜில் இருக்கிறாங்க, ஒரு நல்ல ஃபேமிலி பொசிஷனில் இருக்கிறாங்க, அல்லது ஒரு நல்ல ஜாப் பொசிஷனில் இருக்காங்க, அல்லது ஒரு பிஸ்னஸ் ஒரு நல்ல பொசிஷனில் இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையானவர்கள் கூட சற்று தடுமாறக்கூடிய வகையிலோ, அல்லது இதுவரையிலும் நான் வாழ்க்கையில் இப்படி ஒரு சுச்சுவேஷனை நான் வந்து ஃபேஸ் பண்ணதே இல்லைங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை சந்தித்ததோ, அல்லது புதுசு புதுசாக எதிரிங்க உருவாகிட்டாங்க சாமி, இதுவரையிலும் எனக்கு நண்பர் நண்பர்களாக இருந்தவர்கள் ரொம்ப ஃப்ரெண்டுங்க அவன் எனக்கு, ஆனால் அவனே இப்போ வந்து எதிரியாக மாறிட்டான், இந்த மாதிரி நடப்பான், நான் ரொம்ப நம்பிக்கையாக, நீங்கள் யார் பேரில் அதிகமாக நம்பிக்கை வச்சுருக்கிறீங்களோ அந்த நம்பிக்கையானவர்களே உங்களுக்கு எதிர்மறையானவர்கள். அப்படி இல்லைன்னா இன்னொன்று கூட சொல்லலாம் நான், யாரெல்லாம் நீங்கள் யாரையெல்லாம் நன்னா இருக்கணும், அவன் ரொம்ப க கஷ்டப்படுறாங்க, அவன் கொஞ்சம் நல்லா இருக்கட்டுங்க அப்படின்னு நீங்கள் யாரை பாவம் பார்க்குறீங்களோ அவனா உங்களை பதம் பார்த்துருப்பான். யாரெல்லாம் நீங்கள் நல்லா இருக்கணும், அவன் நல்லா இருக்கட்டும் சாமி பரவாயில்ல, அவன் வீடு வாங்கலைங்க இன்னும், அவன் இன்னும் ஒரு இடம் வாங்கலைங்க, ஒரு எப்படியா சாமி அவங்க ஒரு வீட்டை வாங்கி கொடுங்க அப்படின்னு நீங்கள் யாருக்காக பிரார்த்தனை செய்கிறீர்களோ, மனம் இறங்குகிறீர்களோ, உருகுகிறீர்களோ, அவங்க எல்லாருமே கூட உங்களுக்கு எதிரிகளாகவோ அல்ல மறைமுகமான ஏதேனும் ஒரு சில விஷயங்களை செய்திருக்க வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் ஜூன் மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் வரையிலும் கடுமையான காலகட்டம்.
கடுமையான காலகட்டம். கற்பனைக்கு எதிர்மறையாக நீங்கள் என்ன நினச்சிங்களோ, என்ன ஃபீல் பண்ணீங்களோ, லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும்னு நினச்சிங்களோ அது எல்லாமே உல்டாவா ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படியே உல்டா நடந்தால் எப்படி இருக்கும், அதை போல மாறி நடந்திருக்கும். அப்போ இந்த சூழ்நிலை முற்றிலுமாக உங்களை விட்டு இந்த கஷ்டகாலங்கள் விலகுகிறது எனதருமை அன்பு பக்தர்களே. அப்போது முக்கியமான இந்த டிசம்பர் மாதத்தில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான செய்தி, ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு ஒன்று இருக்குது அப்படின்னாக்கா, சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் எனதருமை அன்பர்களே. இனிமேல் அதிலும் குறிப்பாக பிறந்திருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மா இந்த கார்த்திகை மார்கழியை உள்ளடக்கிய டிசம்பர் மாதம், ஆங்கிலத்திற்கு டிசம்பர் மாதம் நிச்சயமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாய் சுக்கிரனும் சம சப்தமமாக சந்தித்துக் கொள்கிறார்கள். மகரத்திலே சுக்கிரன், கடகத்தில் செவ்வாய். ஏழுக்கு ஏழா சமமா ரெண்டு அசுப கிரகங்கள். இதெல்லாம் விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாயும் சுக்கிரனும் சமசப்தமமாக இருக்கிறது, அது தோஷம், அப்படி இருக்கக்கூடாது. அதனால தான் அது விபரீத ராஜயோகம். அவங்க உங்கள் பர்த்து சார்ட்டை பொறுத்து இந்த தோஷம் ஒரு சிலருக்கு யோகமாக மாறிவிடும். புரியுதுங்களா? இது தோஷம்தான். இந்த காம்பினேஷன் இருக்கக்கூடாது. இந்த பிளானட்ஸுடைய இந்த இந்த சமசப்தமமாக நூற்றி எண்பது டிகிரி இருக்கக்கூடாது, தப்பு. ஆனால் இந்த அமைப்பு உங்களை போன்ற எவரேனும் ஒருவருக்கு விபரீத ராஜயோகமாக மாறி உங்கள் கஷ்டங்களை எல்லாம் விளக்கி திடீர்னு ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். ஒரு நல்ல டாப் ரேங்கில் கொண்டு போய் உட்கார வச்சிரும் உங்களை. அப்போ அது உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு நீங்கள் அதை செக் பண்ணிக்கணும். அப்போ கடகத்தில் செவ்வாய் நீச்சமடைந்திருக்கிறார். அதே போல் மகர சுக்கிரன் அவ்வளோ சிறப்பு இல்லை. போச்சுன்னா மீனத்தில் ராகு, கன்னியில் கேது, எல்லாவற்றுக்கும் மேலாக சூரிய பகவான், சூரியனும் செவ்வாயும் திரிகோணத்திலே அமைந்திருக்கிறார்கள். திரிகோணத்தில் மூணு கிரகம். யார் யாரு? ராகு, செவ்வாய், சூரியன், புதன். அவை இந்த மூன்று கிரகங்களும் சுயாட்சி திரிகோண தொடர்பிலே இருக்கிறார்கள். ஸோ அற்புதமான கிரக காம்பினேஷன்ஸ் இருக்குது. மெயினாக சூரியன் ராகு தொடர்பு, அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், இவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பான முறையில் அமையப்போகுது. குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், வருமான யோகங்கள்லாம் ஏற்பட போகுது. இந்த சூரியனுக்கும் குரு குரு சூரியன் தொடர்பு அங்கே ஏற்படுகிறது. இதெல்லாம் ஒரு நல்ல பதவி யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும், நல்ல பொசிஷன், அந்த பதவி யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. சரி வாருங்கள், இதுதான் கிரக அமைப்பு. இன்னும் டீப்பாக உள்ள போய் பார்க்கலாம், வாருங்கள். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களே, இந்த மாதம் டிசம்பர் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு பக்கம் கும்பராசிக்கு ஜென்ம சனி. இந்த ஜென்ம சனியில் எப்போ இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதி சனி பகவான் வக்ரகதி அடைந்தாரோ அன்னிலிருந்தே பலவிதமான குழப்பங்கள், பலவிதமான பிரச்சனைகள், ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இல்லாமல் புது புது பிரச்சனைகள் வேற. இல்லை ஒரு அஞ்சு மாசத்துல July, August, September, October, November, இந்த அஞ்சு மாசத்துல புது பிரச்சனைகள். அப்போ இந்த நவம்பர் பதினஞ்சோட முடிஞ்சு நவம்பர் பதினாறுலேருந்து இயல்பு நிலைமைக்கு கும்பராசி அன்பர்கள் வந்துட்டாங்க. அப்போ இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் எந்தெந்த புது புது பிரச்சனைகள் எல்லாம் வந்ததோ, அந்த வீண்பள்ளி அபமானங்கள் வந்ததோ, அல்லது தலைகுனிவுகள் வந்ததோ, எங்கள் வீட்டுக்கார் ரொம்ப நல்லா இருங்க சாமி இப்படி சொல்லிட்டாங்க அவரை, என் பையன் ரொம்ப நல்லவன் சாமி இப்படி பண்ணிட்டாங்க. ஸ்கூல் ப்ராப்ளமாக இருக்கலாம், விளையாடுறதுக்கு போன இடத்துல பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது ஏதாவது கீழே விழுந்திருக்கலாம், அடிபட்டு இருக்கலாம், ஆப்ரேஷன்ஸ் ஆகிருக்கலாம், உடல்நிலை குறைவுகள் ஏற்பட்டிருக்கலாம். அது பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும். அப்போ இந்த அஞ்சு மாதத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இல்லாமல் புது பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரி பலவிதமான ஸ்கூல் பசங்க பொறுப்பு இல்லாமல் இருக்கிறது, பசங்க படிக்காமல் இருக்கிறது, சொல்கிற பேச்சை கேட்காமல் இருக்கிறது, பசங்க வீட்டுக்கு அடங்காமல் இருக்கிறது, இந்த மாதிரியான பல பிரச்சனைகளை சந்தித்து வரக்கூடிய கும்பராசி அன்பர்களே. அதே போல் பெரியவங்களாக இருந்தாலும் குடும்பத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது, ஏற்றத்தாழ்வுகளோடு பெற்றோர்கள் பார்ப்பது, ஒருத்தரை வசதியாகவும் ஒருத்தரை வந்து தாழ்ந்தும் பேசுவது, குடும்ப பிரச்சனைகள், இப்போ இதெல்லாமே இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக ஒரு அஞ்சு மாதத்தில் ஒரு ட்ரபிளை கொடுத்துருக்கும். குறிப்பாக உடல்நிலை ஆரோக்கியம், கடுமையான நோய்கள் கடுமையாக படுத்தி எடுக்கிறது. இன்னும் கூட அந்த பாதிப்பு இல்லாமல் பாதிப்பு குறைஞ்சிருக்காது. கும்பராசி நமக்கு தெரிந்த ஒரு அன்பு தெய்வம், ஒரு சின்ன வயசு பொண்ணு, சின்ன வயசு பொண்ணுங்க, முப்பத்தாறு வயசு தான் ஆகுது. குழந்தைகள் இருக்கிறாங்க, தஞ்சாவூரில் இருக்கிறாங்க. தஞ்சாவூர் பக்கத்தில் பாபநாசம், பாபநாசத்தில் இருக்கிறாங்க. ஆனாலுமே கூட பாருங்க, இந்த சனியுடைய தாக்கம், அழுக்கு, எட்டாம் பாவம் அங்கே வேலை செய்யுது, கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை. அப்புறம் நம்ம இடத்துல வராங்க, வாராகி இடத்துல வராங்க. வாராகி வழிபாடு செய்து இப்போ அவங்களுக்கு ஒரு நல்ல மருத்துவர் கிடச்சி டயாலிசிஸே வேணாம், காப்பாற்றிடலாம் அப்படிங்கிற சுச்சுவேஷனுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த பெண், அந்த குடும்பத்தார், அதனுடைய கணவன் எல்லாரும் கையெடுத்து கும்பிட்றாங்க, சாமி ரொம்ப சந்தோஷம் சாமி. அப்போ அந்த அளவுக்கு அந்த குடும்பமே காப்பாற்றப்பட்டு விட்டது. குலதெய்வ ஆசீர்வாதம், சனி பகவானுடைய ஆசீர்வாதம், அன் எல்லாத்துக்கும் மேலே சிவபெருமான், அன்னை வாராகியின் திருவருள். சார் ஒரு ஒரு பொம்பளை தான் சார், ஒரு பெண்ணு தான் சார், சுமங்கலி தான் சார் அந்த குடும்பத்தின் அடையாளம். அப்போ அதுபோல் உடல்நிலை ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், எனக்கு கூட அப்படி இருக்குது சாமி, எங்கள் பையனுக்கு இருக்குது, என் பொண்ணுக்கு இருக்குது, என் எங்கள் அப்பாவுக்கு இருக்குது, எங்கள் அம்மாவுக்கு இருக்குது, ஆயுள் பாவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, அது சம்பந்தப்பட்ட ஆயுள் பாவம் எங்கே குறைஞ்சிருமோன்ற மனசில் பயம் இருக்குது. இப்படியெல்லாம் உடல்நிலை ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் எனதருமை கும்ப ராசி அன்பர்களே, அவையெல்லாம் சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உடல்நிலை ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கவலை வேண்டாம், காப்பாற்றப்படுவீர்கள். மாத்திரை இல்லாத வாழ்க்கை, ஆஸ்பத்திரிக்கு போகாத ஒரு வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கையை பெறுவீர்கள். வாராகியின் திருவருள் கைகூட்டும். நல்ல ஆசிகள். அதே போல மனக்குழப்பம், பெரிய டிப்ரெஷன் கும்பராசி அன்பர்களுக்கு தொடர்ந்து மிகப்பெரிய டிப்ரெஷன்ஸ், மனக்குழப்பங்கள். அப்போ அந்த மனக்குழப்பங்கள் இருக்குமே ஆனால் கும்பராசி அன்பர்களே, அந்த மனக்குழப்பங்கள் விலகும். அப்படியே ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தால் டிப்ரெஷனில் கொண்டு போய் விட்டுடும். அதான் விஷயம். அப்போ மனக்குழப்பங்கள் விலகும். அதோடு மட்டுமல்ல கும்பராசி அன்பர்களே, இந்த மனக்குழப்பங்கள் விலகி நிச்சயமாக நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மனசில் இருக்கக்கூடிய பயம் விலகும். ஏதோ ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும், ஏதோ ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஏதேனும் மறைமுகமான பிரச்சனையாக இருக்குமோ, யாராவது நமக்கு ஏதாவது செஞ்சுருப்பாங்களோ, நமக்கு ஏதேனும் செய்வினை கோளாறுகளாக இருக்குமோ, இப்படியெல்லாம் அந்த மனசு யோசிக்கும்.
அப்போ அந்த மாதிரி மன பிரச்சனைகள் இருக்கும், மனக்குழப்பங்கள் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மனக்குழப்பங்கள் எல்லாம் விலகி சிறப்பான முறையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கையில் நிம்மதி பிறக்கும், கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. நான் சொன்னேன் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும்னு சொன்னேன். ஸோ அதே போல் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகும், கவலை வேண்டாம். அதே போல் தொழில் அமைப்புகள், பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய், கும்பத்துக்கு பத்தாம் அதிபதி செவ்வாய் விருச்சகம். அதில் யார் இருக்காங்க? ஏழாம் அதிபதி சூரியன் இருக்கிறான். சூரியனும் புதனும் அஞ்சாம் அதிபதியும் அஞ்சு எட்டு ஏழு அஞ்சு ஏழு எட்டு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் பத்தாம் இடத்தில் அமைந்து அந்த பத்துக்குடைய மூணு பத்துக்குடைய செவ்வாய் ஆறாம் பாவத்தில் அமைந்திருக்கிறார். அதனால தான் நான் முன்னாடி பதிவில் சொன்னேன், இது ஒரு விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொன்னேன். இந்த செவ்வாய் ராகு செவ்வாய் சூரியன் சேர்க்கை உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு பார்க்கலாம் வாருங்கன்னு சொன்னதுக்கு காரணம் அதுதான். அவ கடுமையான காம்பினேஷன்ஸ் ஆறு ஏழு எட்டு, அதோடு கூட உங்கள் பத்தாம் அதிபதி. அப்புறம் நிச்சயமாக கும்ப ராசி அன்பர்களே, காலம் நேரம் கடுமையானதாக அமைந்துள்ளது. இருந்தாலுமே கூட தொழில் அமைப்புகளுக்கு இது ஒரு நல்ல யோகமான காலம். பொதுவாகவே கும்பராசி அன்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது வந்து அரசாங்கத்துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், அரசாங்கம் சார்ந்து தொழில் செய்யக்கூடியவங்களாக நீங்கள் இருக்கலாம், எனி பிஸ்னஸ் பில்டராக இருக்கலாம், லேண்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது பிறகு ரெசார்ட்ஸ் வச்சு நான் பல ஏக்கரில் ரெசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், விவசாயிகளாக இருக்கலாம், விவசாயம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், மெடிக்கலாக இருக்கலாம், ஹார்ட்வேர்ஸாக இருக்கலாம், கார்மெண்ட்ஸ் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸாக இருக்கலாம், டெக்ஸ்டைல் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், புரியுதுங்களா? ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், பில்டர்ஸாக இருக்கலாம், stock market, share market, pharma, marketing, insurance, இந்த மாதிரியான பிஸ்னஸ் செய்ய ஓன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாகவும் நீங்கள் இருக்கலாம்.
அப்போ கும்பராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் மிக சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும் எனதருமை கும்பராசி என்பர்கள். அதே போல் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். உடல்நிலை ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனம் தேவை. அதே போலத்தான் மறைமுகமான பிரச்சனைகள் சொல்லியிருக்கிறேன், செய்வினை கோளாறுகள் சொல்லியிருக்கிறேன். இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதேனும் இருக்குமே ஆனால் உடனடியாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். சரி, திருமண யோகங்கள் எப்படி அமையும்? ஏன்னா கும்பராசிக்கு முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு கடந்தெல்லாம் பொம்பளை பசங்க இருக்குது. அன்றைக்கெல்லாம் நாற்பது நாற்பத்தோரு வயசுல ஒரு பொம்பளை பொண்ணு வருது. ஒரு ஜாதகம் பார்த்து எடுத்து சொல்கிறோம், ஒன்றுமே இல்லாத குறை, அந்த பையன் வந்து நமக்கு மேட்சா இல்லை, பிடிக்கலை அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த அந்த கிரகம் அங்கே வேலை செய்யுது, அந்த அந்த பெண்ணுடைய ஜாதகம் அங்கே வேலை செய்யுது. புரியுதுங்களா? அப்போ அந்த மாதிரி திருமண தடைகள், நாற்பது வயசு முப்பத்தஞ்சு வயசில் பொம்பளை பசங்க இருக்கா, முப்பத்தெட்டு வயசு, அஞ்சு வயசு வித்தியாசத்தில் நீங்கள் மாப்பிள்ளை பார்க்கலாம். அஞ்சு வயசு ஆறு வயசில் மாப்பிள்ளை வித்தியாசம் பார்க்கணும். அப்படி இருக்குமே ஆனால் திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணங்கள், வயோதிக திருமணங்கள். அப்போ திருமண யோகங்கள் கைகூடும். திருமணத்தில் திருமண வாழ்க்கையில் சிறப்பானதாக இருக்கும். அதே போல கணவன் மனைவியிடையே ஒற்றுமை மேலோங்கும். பிரிந்த தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கும்பராசி அன்பர்களே, பிரிந்த தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேருவார்கள். அதே போல கணவன் மனைவியிடையே நல்ல ஒற்றுமை மேலோங்கும் கும்பராசி அன்பர்களே. அதே போலத்தான் குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியமும் சிறப்பானதாக இருக்கும் இந்த மாதம். ஏன்னா இந்த செவ்வாய், ராகு, சூரியன் போன்ற அசுப கிரகங்கள் எல்லாம் ஒன்று கூடி நிற்கின்ற காரணத்தினாலே நிச்சயமா இந்த அசுப கிரகங்கள் எப்பெல்லாம் போயிட்டு அசுபஸ்தானத்தில் நிற்கிறாங்களோ அப்பெல்லாம் நல்லது நடக்கும். கர்ம வினைகளின்படி, கர்மா விதிகளின்படி, அந்த கர்மா தியரின்னு ஒன்று இருக்குது. அப்போ அந்த கர்மா தியரி அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் நிச்சயமாக கர்ப்பம் தரிப்பதற்கு கும்பராசி அன்பர்களுக்கு வாய்ப்புள்ளது. அப்போ அதற்குரிய பரிகாரங்களை அறிந்து நீங்கள் செய்வீர், வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் குழந்தை பாக்கியம் உருவாகும். ஸோ நிறைய விஷயங்களை நம்ம பேசிட்டே போகலாம். கும்பராசி அன்பர்களே, ஒரு முடிவே இருக்காது. உங்களுடைய கேள்விகள் என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும், இப்போ நீங்கள் என்ன பொசிஷனில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களே, இந்த மாதம் டிசம்பர் மாதம் நல்ல யோகமான மாதமாகவும் அதே சமயத்தில் பல வகையிலும் நன்மைகள் நன்மை வந்து சேரக்கூடிய மாதமாகவும் உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ரிஷப ராசியிலே வக்ரகதியில் இருக்கிறார். ஆனால் அந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு வக்ரகுருவுக்கு ஒன்பதாம் இடத்தில் யார் இருக்காருங்க? வீடு கொடுத்த சுக்கிரன் அமைந்திருக்கிறார். சனியுடைய வீட்டில் உட்கார்ந்திருக்காரு. கெட்டவன் கெட்டில் ராஜயோகம் என்பதை போல கெட்ட குருவுக்கு வக்ரகதியில் மூணு ராசிக்கு, மீன ராசிக்கு மூணாம் பாவம் என்பது ஒரு மறைமுகஸ்தானம். அந்த மறைமுகஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் வக்ரகதி வேற, அப்போ குரு கெட்டு போயிட்டார். அப்போது அதே போல் வீடு கொடுத்த சுக்கிரன் அவர் பாக்கியஸ்தானம் ஒன்பதாவது வீட்டில் இருந்தாலும் பகை கிரகமான பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவானுடைய வீட்டில் அமைந்து அந்த சனிக்கு இரண்டு பன்னெண்டாக அமைகின்ற பொழுது அப்போ வீடு கொடுத்த சுக்கிரனும் கெட்டு இருக்கக்கூடிய குருவும் கெடுகின்ற பொழுது அது ஒரு விபரீத ராஜயோகத்தை கொடுக்கின்றது எனதருமை மீனராசி அன்பர்களே. அதே போல ராகு, உங்க ராசியில் இருக்கக்கூடிய ராகுவால் மிக பெரிய அளவில் ஒரு பெரிய தொழில் செஞ்சிருக்கலாம், இல்லை ஒரு பெரிய ஆசையோடு ஒரு பெரிய கற்பனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்களே, கையில் கொஞ்சோண்டு காசு இருக்கும், ஆனால் சம்மந்தமே இல்லாத ஒரு பெரிய பிஸ்னஸை பற்றி மனசு நினச்சிக்கிட்டு இருக்கும். இல்லை ஒரு ரெண்டு கோடி ரூபாய் இருந்தால் அந்த வீடை கட்டிட்டு ஒரு நாலு வாடகைக்கு விட்டுட்டு நான் மாட்டு கம்முன்னு இருந்துடலாம். கையில் எவ்வளோ இருக்கும்? ஒரு அஞ்சு லட்ச ரூபாலேருந்து எட்டு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபாக்குள்ளே இருக்கும். ஆனால் கற்பனை ஒரு நாலு கோடி ரூபாய் பற்றி சிந்திப்பீங்க, ரெண்டு கோடி ரூபாய் சிந்திப்பீங்க. அப்போ கற்பனை என்ன காரணம்? ராகு. அப்போ ராசியில் இருக்கக்கூடிய ராகு உங்களை பலவிதமான சட்ட சிக்கல்ல மாட்டி விட்டுருவாரு. ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் மீனராசி என்பர்களே. க உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய ராகு போகிற ராகு சும்மா போக மாட்டார். இந்த ராகு தான் உங்களுக்கு ஒரு பத்து மாதத்தில் அள்ளி கொடுத்துருப்பார். நல்ல வருமானம், சும்மா சூப்பராக இருந்திருக்கும், ஜம்முன்னு இருந்திருக்கும். சார் நாங்களாம் கஷ்டப்பட்டோமா, கம்முன்னு போங்க சாமி. எப்படி மீனராசி அன்பர் ஒருத்தர் சொல்கிறார், நாங்கள் கஷ்டப்பட்டோமா, கம்முன்னு போங்க சாமி, எங்களுக்கு எவ்வளோ காசு வந்தது தெரியுமா, எவ்வளோ சம்பாரிச்சுன்னு தெரியுமா மீனராசி சொல்கிறாரு. இவரே நம்ம கொஞ்ச நாள் கழித்து கேட்கும்போது சாமி எல்லாம் வந்தது இப்போ போயிடுச்சு. காரணம் ராகு.
அப்போ அபரிமிதமான லாபம் பல வகையிலும் கொண்டு வந்து பணத்தை கொட்டினது ராகு. அதை நீங்கள் இப்போ காப்பாற்றி கொள்ள வேண்டும் மீனராசி அன்பர்களே. தேவையில்லாமல் நான் தொழில் தொடங்க போகிறேன், நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இல்லைன்னா நான் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ண போகிறேன்னு ஏதாவது நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த ராகுவானவர் ஒரு விரயத்தை ஏற்படுத்துவார். கவனம் தேவை. கொடுத்தது ராகு, போகிற ராகு சும்மா இருக்காது. உங்களுக்கு ஒரு பேராசையை உண்டு பண்ணி அந்த பேராசையின் மூலமாக மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துட்டு போயிடும், பிடுங்கிட்டு போயிடும். ஏன் உண்மையை சொல்லிட்டு போவோமே சார், கொடுத்ததே அவர் தான் சார், எப்படி சார் வாங்குவார்? அவர் தான் முதல்ல வாங்குவார், கொடுத்ததுக்கு மேலே வாங்குவார். அது தெரியுமா உங்களுக்கு? அப்போ மீன ராசி என்பர்களே, விரய காலத்திலும் அதுக்கும் ஒரு படி மேலே போனீங்கன்னாக்கா ஏமாற்றத்திற்கான காலம். இந்த ராகு சப்ஜெக்டில் மட்டும் மீன ராசி என்பர்கள் மிகுந்த கவனத்தோடு நடந்து கொண்டு, அதனால தான் சொன்னேன் இதை விபரீத ராஜயோகம்னு சொன்னேன். இது உங்களுக்கு எப்படி ப்ளஸ்ஸாக அமையுதா மைனஸாக அமையுதா அப்படிங்கிறது உங்கள் தலையெழுத்து, உங்கள் பாவகர்மா அல்லது உங்கள் ஜாதகம் தான் இதை முடிவு செய்யும். புரியுதுங்களா சார்? உங்கள் ஜாதகம் தான் சார் முடிவு பண்ணணும். அதை ராமசாமிக்கு என்ன எப்படி இருக்குது, குப்புசாமிக்கு எப்படி இருக்குது, விமலாவுக்கு எப்படி இருக்குது, ராமாயிக்கு எப்படி இருக்குது, உங்கள் கர்மா இந்த ராகு முடிவு பண்ணுவார். ராமாயி சூப்பராக இருக்காங்க, சந்தோஷம், நல்லா இருந்துட்டு போட்டோம். விமலா கஷ்டப்படுதா, சரிங்கம்மா, ஜாக்கிரதையாக இருமா, இனிமேல் எங்கேயும் செலவு பண்ணாதம்மா. இதை வழிகாட்டுவதற்குத்தான் குரு தேவை. அப்படி பார்க்கின்ற பொழுது மீன ராசி அன்பர்களே, இந்த விபரீத ராஜயோகம் ரொம்ப படு சூப்பராக உங்களுக்கு ஆக்டிவேட் ஆக போகுது. கொஞ்சம் கவனமாக இருந்து எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பாகவும் மீனராசி அன்பர்கள் ஒரே சிம்பிளாக ஒரு ஃபார்முலா சொல்லித்தரேன். ராகு இருக்காரு, இந்த ராகு போகும்போது ஏதேனும் ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு போவார். நிலையான வம்பு வழக்கில் போய் மாட்டி விட்டுட்டு எப்படி போகும்போது ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டி விட்டு போயிடுவார். அப்போ இந்த ராகு கிட்டேருந்து நீங்கள் தப்பிக்கணும்னு நினச்சால், நான் இது வரலும் எனக்கு அந்த மாதிரி நடக்கலை சாமி, நான் கேர்ஃபுல்லாக தான் இருக்கேன், நான் சேஃப் ஜோனில் தான் நான் இருக்கேன், எனக்கு இன்னும் தப்பு நடக்கலை அப்படின்னு நீங்கள் சொல்வீர்களேயானால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான். ஏதாவது ஒரு சப்ஜெக்டோ ஒரு விஷயமோ செய்வதாக இருந்தால், சாமி இங்கே பாருங்கள், என் ஜாதகம் இதுதான், நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன், பண்ணலாமா? சாமி இதுதான் விஷயம், நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன், இன்வெஸ்ட் பண்ணலாமா? ஒரு அட்வைஸ் கேட்டு நான் எலெக்ஷனில் நிற்கலான் இருக்கேன், நான் இடம் வாங்கலான்னு இருக்கேன். அப்போ உங்களுடைய செலவீனங்களை முன்கூட்டியே ஒரு அட்வைஸ் கேட்டு செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு பண பாதுகாப்பு உண்டு, வாழ்க்கை பாதுகாப்பு உண்டு, நிச்சயம் உண்டு மீனராசி அன்பர்களே.
அதே போல் அதை கேட்காம ஏற்கனவே நடந்து போச்சு, தப்பு நடந்து போச்சுன்னு வச்சுப்போமே, மாட்டிக்கிட்டீங்க, கையில் இருந்த காசெல்லாம் செலவாயிடுது. அன்றைக்கி கூட ஒரு அம்மா ஒரு ஃபோன் பண்ணுறாங்க, எங்கேருந்து? யூகேலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நான் நிறைய லாஸ் பண்ணிட்டேன், ஷேர் மார்க்கெட்டில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், நான் அதில் தான் சம்பாதிச்சேன், இப்போ சம்பாதிச்சதில் ஃபிஃப்டி பர்சன்ட் நான் வந்து இழந்துட்டேன், இந்த வருஷம் நான் சம்பாதிப்பேனா? இதுதான் நம்மளுடைய கேள்வி. அப்போ ஏற்கனவே நீங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டீங்க, இப்போ இழந்ததை மீண்டும் பெற வேண்டுமா? அப்போ அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அதை அறிந்து, புரியுதுங்களா? தப்பு நடக்கலை, காப்பாற்றிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. தப்பு நடந்து போச்சு, உங்களை மீண்டும் பழைய சூழ்நிலைக்கு நீங்கள் அந்த பொசிஷனுக்கு உங்களை கொண்டு வரணும்னா அதற்கும் வாராகி வழிபாடு தான் கை கொடுக்கும். உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் மீன ராசி அன்பர்களே. அப்போ இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த மாதமாகவும், ஒரு சில மீன ராசி அன்பர்களுக்கு யோகமாகவும், ஒரு சில மீன ராசி அன்பர்களுக்கு மாறுபட்ட பலன்களை தரக்கூடியதாகவும் அமைகிறது. எச்சரிக்கை தேவை மீன ராசி அன்பர்களே. அடுத்தபடியாக வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மீனராசி அன்பர்களே புதிய உத்தியோகம் கிடைக்கும். நிறைய மீனராசி அன்பர்கள், அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் நிறைய வேலை போயிருக்கு. ஆள் குறைப்பு ஆள் குறைப்புன்னு சொல்லிட்டு நிறைய அன்பர்களுக்கு நாற்பத்தஞ்சு வயசு, நாற்பத்தாறு வயசில் அல்லது ஐம்பத்தி நாலு வயசு இதெல்லாம் வேலை நிறைய வேலை போயிருக்கு. அப்போ வேலையை இழந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் டிசம்பர் மாதம் வேலை கிடைக்கக்கூடிய மாதமாகவும் அமைகிறது. வேலை கிடைக்கும். அதே போல் வேலை வேலைக்காக வெளிநாடு செல்வதற்காக காத்திருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, வேலைக்காக வெளிநாடு செல்வதற்காக காத்திருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, வெளிநாட்டு வேலை உத்தியோகம் கிடைக்கும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் பிஸ்னஸ், தொழில் அமைப்புகள். தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியிலேருந்து சின்ன சின்ன கம்பெனிகள்லேருந்து பெரிய பெரிய கடைகள்லேருந்து பெரிய பெரிய கம்பெனிகள் வரையிலும் உலகம் முழுவதும் நீங்கள் உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், நீங்கள் எந்த தொழில் செய்பவர், சினிமா துறையாக இருக்கலாம், சினிமா துறையாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், அரசியல் துறை சார்ந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், இரண்டாம் தர தொழில் செய்ய பினாமிஸ் அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், முதலீட்டாளராக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, கார்மெண்ட்ஸு, பில்டர்ஸு, பூமி சார்ந்த தொழில்கள், கனிம வளங்கள், க்ரஷர்ஸு, குவாரிகள், கார்மெண்ட்ஸு, ஆயில் மில்லுங்க, பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், காட்டன் மில்ஸு, அதே போல் விவசாய பூமிகள், பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழிலில் ஏதேனும் தடைகள் இருக்குமேயானால், அல்லது தொழிலில் ஒரு மந்தம் இருக்குமேயானால், அல்லது தொழிலில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே, அந்த கஷ்டம் விலகும், தொழில் சிறப்பாக இருக்கும். அதற்குரிய சிறு சிறு பரிகாரங்கள் செய்து வழிபாடுகள் செய்து கொள்வது சிறப்பு மீன ராசி அன்பர்களே. அப்போ தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். அதே போல் மெயினாக மீன ராசிக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும், கடன் சுமைகள் குறையும். ஒரு இஎம்ஐ கட்டணும், கடன் அடைக்கணும், இந்த மாதம் கட்ட முடியுமா சாமி? நிச்சயமாக இந்த மாதம் கட்டக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். அப்போ கமிட்மெண்ட்ஸை நல்ல முறையில் நீங்கள் ஈக்குவல் பண்ணுவீங்க. இப்போ வருமானம் இருந்தால் தானே நீங்கள் கட்ட முடியும். ஸோ தொழில் அமைப்புகள், வியாபார அமைப்புகள், வருமானம், உத்தியோகம் இவை அனைத்தும் சிறப்பானதாக இருக்கும். நம்ம நிறைய விஷயம் பேசிட்டோம், நீண்ட நேரமாக பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுடைய கேள்விகள் என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும், என்னை பற்றி சொல்லவே இல்லையா சாமி அப்படின்னா உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்கள் கேள்வி என்ன என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.